வேடசந்தூரில் தென் தமிழகத்திலேயே முதல் முறையாக இந்திய தொழில் கூட்டமைப்பின் சார்பாக மாதிரி தொழில் மையம் திறப்பு விழா. திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் சென்னைக்கு அடுத்தபடி தென் தமிழகத்திலேயே முதல் முறையாக இந்திய தொழில் கூட்டமைப்பு மற்றும் தமிழ்நாடு அரசு திறன் மேம்பாட்டு மையத்தின் சார்பாக மாதிரி தொழில் மையம் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. இதில் கரூர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோதிமணி, திண்டுக்கல் ஆட்சியர் சரவணன் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கு ஏற்றி மையத்தை திறந்து வைத்தனர். இதில் கல்லூரி படிப்பை முடித்த பட்டதாரிகளுக்கு சிறந்த பயிற்றுனர்களால் பேச்சுத்திறன், ஆளுமை மேம்பாடு மற்றும் சமூக திறன்கள் சார்ந்த பயிற்சி அளித்து தனியார் நிறுவனங்களில் வேலை வாய்ப்பு உருவாக்கி தரப்படும். புதிய கட்டிடம் கட்டும் வரை தற்காலிகமாக இந்த மையம் தற்போது வேடசந்தூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் செயல்படும். இதன் முன்னதாக புதிய திறன் மேம்பாட்டு மாதிரி தொழில் மைய கட்டிடம் கட்டுவதற்கான பூமி பூஜை விழா வேடசந்தூர் மார்க்கெட் ரோடு பகுதியில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிகளில் வேடசந்தூர் தாசில்தார் மணிமொழி மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலர் சரவணன், திமுக ஒன்றிய செயலாளர்கள் வீரா எஸ் டி சாமிநாதன், கவிதா பார்த்திபன், நகர செயலாளர் கார்த்திகேயன், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் ரவிசங்கர், முன்னாள் ஒன்றிய குழு தலைவர் சௌடீஸ்வரி கோவிந்தன், காங்கிரஸ் மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள் சாமிநாதன், ரங்கமலை, வட்டார தலைவர்கள் சதீஷ், பகவான் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
ஸ்ப்ரெட் பண்ணிப்பாங்க. அப்படி ஒரு வாய்ப்பு எனக்கு எப்பவுமே இருந்தது. நீங்க அந்த ஒரு இருபது.
கிராமப்புறங்களில் நிறைய பேர் படிச்சுட்டு வேலை இல்லாம இருக்காங்க. அவர்களுக்கு வந்து வேலை கிடைக்கணும் அப்படின்னா இடையில வந்து ஒரு திறன் மேம்பாடு செய்ய வேண்டிய தேவை இருக்கு. ஒரு பேசிக்கா வந்து எப்படி நமக்கு வந்து பயோடேட்டா எழுதுறது, எந்த மாதிரியான வேலைக்கு நம்ம சர்ச் பண்றது, எப்படி அப்ளிகேஷன் போடுறது, எப்படி இன்டர்வியூ அட்டன் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள்ல ஒரு சின்ன கேப் இருக்கு. ஆனா அது வந்து ஆனா நம்ம பிள்ளைங்க பசங்க ரொம்ப திறமையானவங்களா இருக்காங்க. அந்த கேப்பை சரி பண்ணணும் அப்படிங்கிறது வந்து நம்ம கடந்த முறை தேர்தலையே நம்ம ஸ்கில் டெவலப்மெண்ட் பண்றோம்னு ஒரு வாக்குறுதி கொடுத்திருந்தோம். இன்னைக்கு வந்து சிஏயோட இந்திய தொழிற்கூட்டமைப்போட சேர்ந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டுடைய ஸ்கில் டெவலப்மெண்ட்டோட அதையும் சேர்த்து இங்க வந்து ஒரு மாடல் கெரியர் சென்டர் இன்னைக்கு நம்ம திறந்திருக்கோம் வேடசந்தூர்ல. தமிழ்நாட்டிலேயே வந்து சிஏ வந்து சென்னையில மட்டும்தான் நடத்துறாங்க. இப்ப வந்து இரண்டாவது சென்டரை இப்ப நம்ம கரூர் நாடாளுமன்ற தொகுதியில வேடசந்தூர்ல நம்ம திறந்திருக்கோம். ஆஹ் டெல்லி.